ஐயா வணக்கம். முத்தரையர் சாம்ராஜ்யம் சார்பாக வந்து உங்களை பேட்டி எடுக்கிறோம். முத்தரையர் சமுதாயம் அப்படிங்கிறது இன்றைய ரெண்டாயிரத்தி இருபதுல அதோடைய எழுச்சி அப்படிங்கிறத நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
இல்ல, பொலிட்டிக்கல் ஒரு விஷய சர்க்கிள், அந்த பொலிட்டிக்கல் பவர் வந்து அப்படியே சைக்கிள் மாதிரி சுத்தி வரும். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் அரசியல் அரங்கத்துல பெரிய அளவு அதிகாரத்தை பெற்றுட்டுன்னா அந்த அதன் அருகில் இருக்கக்கூடிய இன்னொரு சமுதாயத்துக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன்ஸ் வரும். அந்த பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன் வந்து முத்தரையர் சமுதாயத்துக்கு இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்திருக்குது. முத்தரையர்கள் வந்து தங்களோட அவேர்னஸ் ஆகி தங்களை உணர்ந்துட்டாங்க. நம்ம இவ்வளவு எண்ணிக்கை இருக்கும், நமக்கு இவ்வளவு அதிகாரம் வரணும், இந்த அதிகாரம் இன்னைக்கு வரலங்கிறத வந்து முத்தரையர்கள் வந்து தெள்ள தெளிவா உணர்ந்துட்டாங்க. இதுதான் முத்தரையர்கள் சமுதாயத்தினோட முதல் வெற்றி. இந்த வெற்றியோட உணர்ந்ததன் வெளிப்பாடுதான் பொன்னமராவதி கலவரம் சொல்லக்கூடிய அந்த சம்பவத்துல தங்களை தமிழக அரசியல் களத்துல நிலைநாட்டினது முத்தரையர் சமுதாயம். நீங்க இது இன்னொரு ஆங்கிள் எடுத்துட்டீங்கன்னா, ஜெயலலிதாவோட அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்துல தெருவில் இறங்கி வீரமா போராடினது முத்தரையர் சமுதாயத்தான் சமுதாயம் மட்டும்தான். அரசுக்கு எதிராக நிறைய சமூகங்கள் வந்து அரசுக்கு எதிராக கருத்துருவாக்கம் பண்ணாங்க. கருத்துருவாக்கம் பண்ணக்கூடிய அந்த சமூகத்தை கண்டு ஜெயலலிதா அஞ்சி அவங்கள வந்து அப்பீஸ் பண்ணி அவங்களுக்கு மௌன சுட்டினதெல்லாம் வரலாறுனாலும் கூட களத்துல நின்று இந்த ஜெயலலிதா அரச, அதிமுக அரசை வந்து போராட வேண்டிய இஷ்யூல போராடக்கூடிய ஒரு போராளி சமூகமா முத்தரையர் சமுதாயம் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் கழகம் வந்து பலமுனை போட்டி உருவாயிருக்குது. இப்படி பலமுனை போட்டி உருவாகி ஒரு அரசியல் களம் அமைஞ்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அமைஞ்சது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அமைஞ்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படிப்பட்ட ஒரு களம் இன்னைக்கு அமையுது. எண்பத்தி ஒன்பதுல ஜெயலலிதா வந்து ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வந்து வெள்ளாள கவுண்டர் ஒரு காரணம்னா, வெள்ளாள கவுண்டருக்கு அடுத்தபடியா முத்தரையர் சமுதாயம் ஒரு முக்கிய காரணமா இருந்தது. முத்தரையர் சமுதாயம் அடர்த்தியா வாழக்கூடிய சில தொகுதிகள் ஜெயலலிதா எடுத்த ஒரு இருபத்தி ஏழு தொகுதிகள்ல முத்தரையர் சமுதாயம் அடர்த்தியா வாழக்கூடிய சமூகங்களும் வந்து அதுல தொகுதிகளும் அதுல வந்து அடங்கும். இன்னைக்குள்ள அரசியல் அரங்கு எப்படின்னா, பேக்கிங் கம்யூனிட்டி பொலிட்டிக்ஸ்ல கள்ளர் சமுதாயம் வந்து ஜெயலலிதாவால பெரிய பயனடையும் போது அதே அளவு எண்ணிக்கை நாம இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் வந்து ரெண்டு சமுதாயமும் ஈக்குவல்ங்கிற அளவுக்கு சொல்லுது. முத்தரையர், வலையர், முத்தையர் ராஜா இவங்களோட எண்ணிக்கையும் கள்ளர், பிரமலை கள்ளர் இவங்களோட எண்ணிக்கை வந்து ஈக்குவலுங்கிற இதை சொல்லுது. ஆனா இன்னைக்கு வந்து அரசியல் அதிகாரத்துல வந்து ரெண்டு சமுதாயத்தை ஒப்பிட்டு பார்த்தா மலைக்கு மடுவுக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்குங்கிறத வந்து முத்தரையர் சமுதாயம் உணர்றாங்க. நான் வந்து கள்ளர் சமுதாயத்துக்கு எதிரான பார்வையில நான் இதை சொல்லல. அந்த ஒரு சமுதாயம் அரசியல் ரீதியா வந்து எல்லாரையும் அரவணைச்சு போய் வெற்றி பெறும்னால மற்ற சமுதாயமும் மற்றவர்களை அரவணைச்சு அந்த வெற்றியை பெறணுங்கிறதா என்னோட பார்வையா நான் வைக்கிறேன். சோ முத்தரையர் வந்து இன்னைக்கு உணர்றாங்க, நாம வந்து போதுமான அரசியல் அதிகாரம் நம்ம இன்னும் பெறல. இத்தனைக்கு நாம திரளக்கூடிய சக்தி உள்ள ஒரு சமுதாயம் தான். தமிழ்நாட்டுல வந்து ஒரு சமுதாய ரீதியா திரண்டு குலச்சல்லையா வெற்றி பெற்றிருக்கிறாரு இவர், வெங்கடாச்சலம் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்படி வெற்றி பெற்ற ஒரு சமுதாயம் வந்து முழுமையான அரசியல் அதிகாரம் பெறல. இன்னைக்கு நாம அதிக எம்எல்ஏக்கள் பெறணும், அது அதிக அளவு வந்து அரசியல் முக்கியத்துவம் பெறணுங்கிறது ஒரு பெரிய வேட்கையாகவே அந்த சமுதாயத்திட்ட இருக்குது. குறிப்பா வந்து திமுகவுல திருமதி கனிமொழி அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து முத்தரையர் சமுதாயத்தை முன்னெடுத்து தங்களோட அரசியலை வந்து ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல்ல வந்து ஒரு முன்னெடுத்து வந்து ஒரு அஞ்சாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை அவங்க வந்து இந்த சமுதாயம் வந்து கனிமொழிக்கு கை கொடுத்தாதான் எதிர்கால அரசியல்ல கனிமொழிக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும், கனிமொழிக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கிற அடிப்படையில அவரோட ஆதரவாளர்கள் வந்து முத்தரையர் சமுதாயத்தை முன்னெடுத்து செல்ல நகர்வுகளை செய்தாங்க. ஒரு நகர்வு வரும்போது வந்து அதை வந்து எல்லாருமே அதை கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. நம்ம மதிப்புக்குரிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து தஞ்சாவூர்ல தஞ்சை தனஞ்சய முத்தரையர் மண்ணுன்னு, தஞ்சாவூர் வந்து முத்தரையர் மண்ணுன்னு ஒரு பெரிய குளோரிபிகேஷன் குளோரிபிகேஷனை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து முத்திரையரோட எழுச்சி வந்து தமிழக அரசியல் அரங்கத்திலோட ஊடகங்களுக்கு தெரியுது. முன்னெல்லாம் முத்திரையர்னு ஒரு சமுதாயம் இருக்காங்கிறதை வந்து எப்போவா தான் எழுதுவாங்க. இன்னைக்கு முத்திரையர்களோட ஒரு அரசியல் முக்கியத்துவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழக அரசியல் களத்துல வந்திருக்குது. முத்திரையர்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் வந்திருக்குது. சோ இன்னைக்கு பாசிட்டிவா நடக்கக்கூடிய களத்துல முத்திரையர்களோட திரண்ட அரசியல் சக்தியை யார் பயன்படுத்த போறாருங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து ஜெயலலிதா வந்து பேக்கிங் கம்யூனிட்டியா வெள்ளாள கவுண்டர்களையும் முக்குலத்தோரையும் பயன்படுத்தும் போது திமுக நேரடியாக வன்னியர்களையும், ராமதாஸ் இல்லாம நேரடியாக வன்னியர்களையும் முத்தரையர்களையும் பயன்படுத்துங்கிற ஒரு கருத்து அன்னைக்கு இருந்தது. திமுக கழகம் வந்து சரியா பயன்படுத்தல. அந்த மயிரிழையில வந்து திமுக கழகம் ஆட்சி இழந்தது காரணம் பொலிட்டிக்கல் அவேர்னஸோட சோசியல் அவேர்னஸோட திமுக கழகம் முத்தரையரை பயன்படுத்தி இருக்கணும்னா அது நடந்திருக்கும். அதாவது வந்து கள்ளர்கள் வந்து எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் விட கருணாநிதி தான் ஆதரிச்சாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அன்று வந்து எம்ஜிஆருக்கு ஆதரவா இருந்தவங்க வந்து முத்தரையர் சமுதாயம். அந்த காலங்கள் மாறு மாறி வரும்போது கள்ளர்கள்ல வந்து அதிக அளவு ஆதரத்தை தன்னோட நுண் அரசியலால் ஜெயலலிதா பெற்றிருக்கும் போது முத்திரையர்கள்ட்ட அதிக அளவு ஆதரவு வந்து திமுக கழகம் பெற்றிருந்தால், ஜெயலலிதாக்கள் அந்த ஷ்ரூடு நாலேஜ் திமுக கழகத்துக்கு இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க தோத்திருக்க மாட்டாங்க. இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு தோல்வி வந்து முத்திரையர்களை நாம நம்மோசப்படுத்தி அவங்களுக்கு அதிக டிக்கெட் கொடுத்து அவங்களை கன்சால்டேட் பண்ணாததுங்கிற உணர்வு எல்லாம் திமுக கழகத்துக்கு வந்து தெரிய வந்திருக்குது. இந்த அரசியல் படிப்பினை வந்து எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அதோட அவேர்னஸ் தெரியுது. புதிதா ரஜினிகாந்த் வர்றதுனால அது வந்து மும்முனை போட்டியாட்டு களம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் ஏற்கனவே வந்து களத்துல இருக்கவங்களும் வந்து முத்திரையர்களுடைய பலத்தை புரிஞ்சிருக்க ஒரு சூழ்நிலை. இன்றைய அரசியல் களம் இதுவரை தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு முத்தரையர்கள் அரசியல் ரீதியாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு சரியான ஒரு வாய்ப்பு. ஒரு மிலிட்டன்டான கம்யூனிட்டி, போராடும் சக்தி கொண்ட கம்யூனிட்டி, ஒன்றிணையும் சக்தி கொண்ட ஒரு கம்யூனிட்டி, அவர்கள் வந்து இந்த சரியான வாய்ப்பை அவர்கள் பயன்படுத்தக்கூடிய காலமும் சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்னென்றால், சகோதர சமூகத்துடன் மேக்சிமம் நீங்க நட்புணர்வை பாராட்டி நீங்கள் அரசியல் பாராட்டுவது அரசியல் களத்தில் நீங்கள் பெரிய அளவு எழும்பி வருவதற்கு முக்கிய காரணியாக அமையும். எந்த சமூகத்தை கண்டும் எதிர்நிலை கொள்ளாமல் நீங்கள் நேர்மறையாக வளர்வதற்கு எல்லோரிடமும் நட்புணர்வை வளர்த்து.